மனைவி நம்முடைய தோள்களில் சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு அமானிதம். சும்மா நம்ம மகர் கொடுத்து முடித்தாலும் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார், அல்லாஹுடைய வார்த்தைகளை கொண்டு அவர்களை நீங்கள் அமானிதமாக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். அப்போ வைஃபை வெறுமனே நம்முடைய உடலியல் தேவைகளுக்காக நமக்கு சொந்தமாக்குகிற ஒரு நிலை மாற்றப்பட வேண்டும். பெண்ணை பொறுத்தவரையில் பெண்ணுக்கென்று சில பலவீனங்களை அல்லாஹ் வைத்து படைத்திருக்கிறார். அதில் ஒன்று ஹுலிக்ன மின் திலா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர். இதை எவ்வளவுதான் படித்தாலும் எவ்வளவுதான் அவர்கள் அறிவில் விண்ணை தொட்டாலும் அந்த வளைவு மாற்றப்பட மாட்டாது என்று அப்படித்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரே அடியாக அந்த வளைவை நீ நிமிர்த்த பார்த்தால் உடைத்து விடுவாய். அது அவர்களுக்கும் தான், அவர்களுடைய தோழர்களுக்கும் தான், உலகம் அழியும் வரை வாழக்கூடிய அத்தனை முஸ்லிம்களுக்கும் உரிய அட்வைஸ். நீ ஒரே அடியாக அந்த வளைவை நிமிர்த்த முடியாது. இது ஒரு பலவீனம். இரண்டாவது பலவீனம் என்னவென்றால் நாகிசாத்து அக்லின் வதீன். சாட்சிகளுடைய விஷயத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா புத்தி குறைவு. இப்போ கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரெண்டு ஆண்கள் சாட்சி சொல்றேன்னா பெண்கள் எத்தனை பேர்? நாலு பேர் சாட்சி சொல்லணும். இது அல்லாஹுடைய நியதி. மார்க்க விஷயத்திலும் இப்போ நமக்கு any time twenty four hours இபாதத் செஞ்சு கொண்டே இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், பள்ளிக்கு வரலாம், தொழலாம், எனி டைம் Quran ஓதலாம். ஆனால் அவர்களுக்கு மாதவிடாய் காலத்தில் தொழக்கூடாது, ஹராம். மாதவிடாய் காலத்தில் நோன்பு பிடிப்பது ஹராம். இப்படி அவர்களுக்கு அந்த ஆன்மீக இடைவெளி ஏற்படும். அப்ப அவர்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அறிவு குறைவு, மார்க்க ஈடுபாடு குறைவு. இந்த நிலையில் இருக்கிற இந்த பெண்களை ஆண்களிடத்தில் அமானிதமாக அல்லாஹ் ஒப்படைக்கிறான். அதான் திருமணம். அப்ப இதை ஒரு ஆண் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நிறைய எக்ஸ்போஷர் இருக்கும், பிஸ்னஸ் எக்ஸ்போஷர் இருக்கும், வெளிநாட்டுக்கு போன எக்ஸ்போஷர் இருக்கும், யூனிவர்சிட்டி எக்ஸ்போஷர் இருக்கும், நிறைய எக்ஸ்போஷர் உள்ளவர்களாக ஆண்கள் இருப்போம். ஆனால் அந்த பெண் வீடு, ஸ்கூல், குடும்பம் என்று அவ்வளவோடு இருந்து கொள்ளக்கூடியவள் நமக்கு ஈக்குவலாக அந்த பெண் வந்து நிற்க வேண்டும் என்று நினைத்து என்னை போல என்னுடைய வைஃப் இருக்க வேண்டும், என்னை போல என்னுடைய வைஃப் திங்க் பண்ண வேண்டும் என்று நினைப்பது ஒரு மோசடி. அது முடியாது அந்த பெண்ணால். எனவே நம்மிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட மனைவியை சரியான முறையில் நடத்துவது கடமை. அதை தவறவிட்டால் அது ஹியானா. அமானிதத்துக்கு ஆப்போசிட் வந்து ஹியானா. ஹியானான்னா மோசடி. Quran ல அல்லாஹ் எச்சரிக்கிறான், நீங்கள் வலா மோசடி செய்யக்கூடிய ஹாயினீன்களில் ஒருவராக நீங்கள் இருந்து விடாதீர்கள்.
அமானிதத்திற்கு மோசடி செய்கிற ஒருவராக நீர் இருந்து விடாதே. அல்லாஹ் Quran இல் தெளிவாக சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும்போது முனாஃபிக்குகளுடைய அடையாளங்கள் நான்கு. அதிலே ஒன்று இத துமின ஹான, அவரிடத்தில் அமானிதமாக ஒன்று ஒப்படைக்கப்பட்டால் அதை மிஸ் பண்ணுவார், அதில் மோசடி செய்வார். அப்ப மனைவி அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டால் மனைவிக்கு அநீதி இழைப்பது அமானித மோசடி.